இந்த பாதையால வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் வருது. எங்கள் மூன்று பேரையும் கையில பிடிச்சு கூட்டிக் கொண்டு வந்தது. இன்னும் நிறைய கதைப்பா.
அவ என்ன தலைக்கு ரஜி அடிக்க புள்ளிகளோட போய் ரஜி அடிக்கணும்.
ஆஹ்
முதுமைன்றது ஒவ்வொருத்தருக்கும் வரும். அந்த முதுமை வர வச்சா நாங்கள் எங்களை தயார்படுத்துவோம். நிறைய பேர் நிறைய கூடாம அறுபது வயதுலையும் இருபது வயசு பிள்ளைய கல்யாணம் கட்டணும் வந்தாங்க கண்டிருக்கிறேன். வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பிள்ளைய எனக்கு தெரிஞ்ச
ஓ இதெல்லாம் ஒரு நாள் இறைச்ச நாள் எல்லாம் பயிரிட்டு. Hi friends, welcome back to our channel. This is me Tharaka. இன்றைய நாளில் வந்து நான் அம்மாவோட நாங்கள் பள்ளிக்கூடம் போகிற பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கள் ஆரம்ப பாடசாலை வந்து இந்த பக்கத்தில் தான் போனாங்க. அவ என்ன இடம் எங்கே போகிறோம்னு சொல்லி எல்லாம் வந்து அம்மா சொல்லுவா.
எங்கள்ட பள்ளிக்கூடத்துக்கு போகிற பாதை நாங்கள் உங்களை படிப்பிச்ச ஆரம்ப பாடசாலை அதுதானே.
ம் ம் பருத்துறையில் இருக்கிற puttalai என்ற ஒரு இடம்.
அப்போ அதுக்கு ஐயா puttalai மகா வித்தியாலயம் நல்ல பள்ளிக்கூடம்.
ம் ம்
அதில் படித்து நிறைய பேர் பாஸ் பண்ணி பட்டதாரிகளாகவும் இருக்கிறோம், லோய லோயராக இருக்கிறோம்.
ஓ
அப்படியெல்லாம் நல்ல நல்ல பதவிகளில் இருக்கிறோம். இப்போ அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளை பிரச்சனையா வருத்தம் ஏதோன்னு சொல்லி அறிஞ்சும் சரியா தெரியல இருக்கா என்னன்றே பார்த்து கொண்டு வருவோம்.
ம் இங்க வந்து நாங்கள் முதலாம் ஆண்டு தொடக்கம் பதினோராம் ஆண்டு வரை படிச்சினாங்க. நாங்க மூன்று பேருமே படிச்சினாங்க. அக்காக்கள் வந்து ஒன்பதாம் ஆண்டு வரை படிக்கணும். நான் வந்து ஓ லெவல் வரைக்குமே இங்கதான் படிச்சேன். என்ன உம் இங்கதான்.
ஓ சின்னக்காவும் கொஞ்சம் ஓயல் எல்லாம் படிச்சவா.
ஓ இடையில போயிட்டு வந்த நாங்கள் ரெண்டு பேருமே கொஸ்டல்ல. சாமினி அக்கா வந்து அங்கேயே தாங்க ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு.
ஓ அவ அதுலேயே தான் படிச்சவா.
உம் நான் பிறகு ஏ லெவல் வந்து வேற ஒரு ஸ்கூலுக்கு, அது வந்து இன்னொரு சந்தர்ப்பம் வரைக்கும் இன்னொரு இடத்துக்கு போய் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
எனக்கு அங்கே ஒரு வேலை இருக்கு. நான் ஆனா வாடான்னு போக போறோம் சின்னக்காவோட.
யாரோட? ஏன்
அவாடா சைக்கிள் ஏற்றி கொண்டு போவான்.
நீங்கள் என்னோட ஏற மாட்டீங்க? நல்ல கதையா கிடக்கு.
அட என்னை உன்னை கொண்டு உன்னை கொண்டு போய் நான் நிற்கிறார் என்னைய கொண்டு
நானே தோணும் ஓயல் படிக்கலாம் இந்த ஃப்ரெண்டு பிள்ளைகள் எல்லாத்தையும் ஏத்தினார். இந்த கதையை கேளுங்க.
அந்த அஞ்சு
ஓயல் படிக்க இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முழுசா காலம் கூட ஆக்கள் இருப்பின் அவையில கூட ஏத்தினார். இது வரைக்கும் இந்த நாலு பேரும் என்னோட இருந்ததில்லை. ரோட்டால ஒரு அம்மா மக்கள் கூட இருப்பின.
சின்ன பக்கங்களுக்கு போகாம கிடக்கு.
உம் ஆஹ் அப்ப அவையெல்லாம் இருக்கணும்.
சின்ன அவியலாரோ தானே விழுந்தா என்ன அக்காக்களை போல நல்லா குண்டா நல்ல மாதிரி இருந்தியண்டா பெரியவெல்லாம்
ஆஹ் அது என்ன செய்யற, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உடம்பு நிலைமை.
அப்படி சொல்ல சாப்பாடு பிரச்சனை. பத்து மணிக்கு ஒரு பிள்ளை
சரி சரி, யாரும் வரைக்கும் நம்மள இருக்கு. நீங்க கதைங்க அவையோட.
அவ அவ தெரிஞ்ச வாடி அவ
ஓ அப்ப நிப்பட்ட இப்படியே வந்து பாத்தீங்களன்னு சொன்னா இந்த பக்கம் ஒரு ஒழுங்க போகுது. இந்த ஒழுங்கைக்கால நான் வந்து அஞ்சாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு படிக்க என் ஃப்ரெண்டோட சேர்ந்து களவா வருவேன். அம்மாக்கள் சொல்லினா எப்பவுமே ஒழுங்கை கால வரக்கூடாதுன்னு. ஆனா நான் இந்த ஆள வரேன்னா அவளோட சேர்ந்து ஐஸ் பழம் குடிச்சு குடிச்சு வர்றது உங்களை சொல்லியிருக்கிறேன்னு.
ஓ என்னண்டாலும் சும்மா சொல்றான், மந்தோனோ அப்படின்னு சொல்றான்.
உம் உம் ஓ அதாலேயே சொல்லிடுவோம்.
யாரும் சொல்லி அறிஞ்சா பிரச்சனை இல்லை.
ஆருங்க அவ நிறைய நேரமா கதைச்சு நீங்கள் என்ன தெரியாவா?
அதோ அது இதுக்கெல்லாம் இருக்கிறோம் சிரிச்சு கொண்டு எனக்கு அந்த தூரத்துல வரைக்கும் தெரியவே இல்லை. உங்களை படிப்பிக்க அந்த கூட்டங்களை போறானோ அப்படி போய்க்க போய்க்க பழக்கம் நல்லவா நல்லா கதைப்பா.
ஓ ம் என்ன நிறைய கதைச்சா?
அவ என்ன தலைக்கு டை அடிக்கலையா, பிள்ளைகளோட போய்க்க டை அடிக்கணுமா, டீசென்ட் இல்ல அப்படி.
என்ன? ஆ நீங்க என்ன சொன்னீங்க அதுக்கு?
நான் சிரிப்பு தான், வேற என்ன இதுக்கு என்னத்தை சொல்றேன்.
ஏன்?
ஏ இது ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் கொடுக்குற ஒரு கொடை, எங்களோட முதுமையை அடையாளப்படுத்துற மாதிரி.
ம் ஓ
அப்ப அதையே நாங்கள் மறைக்கணும்.
ம் ம்
ம் முதுமைன்றது ஒவ்வொருத்தருக்கும் வரும். அந்த முதுமை வர வைக்க நாங்கள் எங்களை தயார்படுத்தணும் ஒவ்வொரு கட்டத்துக்கும்.
ஓ ம்
நாங்கள் மேக்கப் பண்ணி கொண்டு இருந்து எங்களுக்கு நாங்கள் முதுமை அடைஞ்சிட்டோம்ன்ற எண்ணம் இல்லாமலுக்கு நாங்கள் முந்தி எப்படி இருந்தோமோ அது எண்ணத்துல வாழுவோம்.
ஓ ம் ம்
அது பிரச்சனை என்று நான் சொல்லல, அது நல்லது. ஆனா அது எண்ணத்துல இன்றைக்கு நிறைய பேர் நிறைய கூடாம அறுபது வயதுலயும் இருபது வயசு பிள்ளைய கல்யாணம் கட்டணும்ன்றாக்களை கண்டிருக்கிறேன். உண்மையா அப்படியெல்லாம் கணக்க.
ஆ
ஆனா அது பிரச்சனை என்று இல்லை. அதை நாங்கள் எங்களை ஒரு இதா வச்சிருக்கணும் என்று விரும்பினா நாங்கள் முதுமைன்றதை ஒத்துக்கொள்வோம். ஒத்து என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது சரியா புள்ளிய எனக்கு தெரிஞ்சா நாங்கள் அதை மறைச்சு கொண்டு திரிகிற கட்டத்துல எங்களுக்கு எண்ணங்கள் நாங்கள் வேற திசையை நோக்கி அப்படியே போகுது.
ம் வேற திசையை நோக்கி போவோம்.
அப்படி போனாக்களை நிறைய பேரை சந்திச்சிருக்கேன் நான். சரியோ புள்ளியோ தெரியாது, நீங்க வீடியோ விட போறோம்னு சொல்ற ஜனங்கள் தங்கள் தங்கள கருத்து எனக்கு சொன்னா தான் நான் இன்னும் கொஞ்சம் நல்லதா கதைக்கிறதுக்கோ நல்லதா செயல்படுறதுக்கோ என்ன தயார்படுத்துவேன்.
இதுதான். ம்
நான் பெருசா படிக்க இல்லை, கடவுள் பக்தி கூட, புள்ளியெல்லாம் வாசம் கூட, சமுதாய பற்றி கூட, நேர்மையா வாழணும் நினைச்சு வாழ்றோம்.
ம் ம்
ஆனா அப்பா அப்படித்தான், நானும் அப்படித்தான். அவ டீசென்ட் இல்லாம திரியணும்னு சொல்றா. டீசென்ட் சொன்னா நாங்கள் இந்த சமுதாயத்துல மற்றவைக்கு கேடு செய்யாம எங்களுக்கு கடவுள் தந்த பரிசுகள் புள்ளிகள் இவைகளை நல்ல மாதிரி பார்த்து சமூகத்துக்கு ஒரு கெடுதல் செய்யாம இருக்கிறது தான் டீசென்ட்னு நான் நினைக்கிறேன். நீ என்னத்தை நினைக்கிற?
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். அதோட கொஞ்சம் வெளியில திரியக இப்ப வேலைகளுக்கு போறார்கள், வெளியில திரியக அந்த அவை அவைக்குரிய டீசென்ட் அந்த உடுப்பு போடுறதுல இருந்து அவைகள் நடக்கிற நடவடிக்கைகள் சகலதும் தான் சேர்த்து டீசென்ட்னு சொல்லுவாங்க. ஒன்றுக்க மட்டும் மட்டுப்படுத்திட இயலாது டீசென்ட்.
அப்படி அப்படியும் இருக்கலாம்.
இப்ப பாதையால வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் வருது, எங்கள் மூன்று பேரையும் கையில பிடிச்சு கூட்டிக் கொண்டு வந்தது.
ஓ இதுல வெள்ளம் அந்த மூண்டா ஓ மூண்டா பிரிஞ்சு போகுது இல்லை.
பால் மட்டும் நிற்கும் வெள்ளம் என்ன?
இருக்கு மாடுகள் எல்லாமே அந்த பக்கங்கள்.
ம்.
சரியா வயல் அடியில விதைக்கிறது இந்த முறை மழை இல்லையே, மழை இல்லாதால ஆனால் இந்த முறை சரியான கஷ்டமா இருக்கு நாட்டில்.
இப்ப வயல் காலம் இல்லைன்னு. ஓ. ம்.
ஏண்டா வயல் தான் விதைக்கிறது வாங்கி ஒரு மழை வந்தால் தான் சரி.
ஓ. ம்.
சொல்றவே ஆடியில உழுது விதைக்கிறதுண்டு, அப்படித்தான் விதைப்புகள் நடக்கிறது.
ஓ. ம்.
இந்த முறை மழை இல்லாதாலே ஒரு வயலும் இன்னும் முழு துவங்கையில.
ம். சும்மாவே விலைவாசிகள் அதிகமாக தான் இருக்கு. இப்ப இன்னும் அதிகமாக போகுது.
ம் ஓ மாறிட்டு தானே இந்த காலநிலை, மழைகள் இல்லாட்டி.
ம். ஓ.
ஆனா வன்னியில அந்த தண்ணி பேக்கால் தண்ணி, அந்த தண்ணியில விதைக்குங்கள் இறப்புகள் தானே அங்க
ம். ஓ. ம்.
இடங்களும் உங்களுக்கு அந்த ஞாபகத்தை போட்டு தர மாதிரி உங்களுக்கு.
இந்த இடத்தின் பேரை சொல்லுங்க நீங்கள்.
இந்த பேர் நாங்கள் பாதியா போனதே தவிர இந்த பேர் என்னன்னு தெரியாது.
ம். இங்க இருந்து உபய கதிர்காமத்துக்கு இருக்கிற பிசி டியூஷனுக்கு நாங்க போவோம்.
என்ன அது தான் அந்த வயலுகள் அது எல்லாத்தையும் பார்த்தேன்.
ம். ஓ, வயலெல்லாம் பெருசா விதை இப்பதான் விதைக்க தொடங்கி இருக்கணுமோ இல்லாட்டி விதைக்கலன்னு தெரியல, பாப்போம். என்ன
என்னண்ட விதைக்கிறது மழை இல்லை, காஞ்சி வறண்டு கிடக்கு என்ன.
அதுதான் மழை இல்லாம. ம். அவ்வளவு மாடுகள் நிக்கு இங்க பாருங்க, வயல்கள் நிலைமைய.
ஆனா உழுது கிடக்கு போல கிடக்கு என்ன,
ம். உழுது கிடக்குன்னு. ம்.
உழுது கொஞ்சம் புல்லு முளைச்சு கிடக்கு.
நானுமே இது நல்ல பச்சை பசேலண்டு இருக்கும்.
சரி, அது முந்தி ஒரு காலத்துலதான் அப்படி வந்தது, இப்போ அப்படி இல்லை.
ம்.
வேலியெல்லாம் அடைச்சிருக்கு தான் நல்லா என்ன.
ம். ம்.
முந்தி இப்படி வேலி ஒன்றும் இல்லையல்லோ.
ஓ.
ஆனா பார்க்க ஒரு இயற்கை வளம் மாதிரி என்ன நல்ல வடிவு.
ம். அப்பைக்கு இந்த பக்கம் வந்து பத்தியா இருக்கும், இந்த பக்கம் வந்து நல்ல வயலா இருக்கும். அப்ப பார்க்க இப்படி நல்லா இருக்கும்.
ஓ ஆ கிணறெல்லாம் அடைச்சிருக்கணும் என்ன,
ம். ஓ. ம். இங்க பாருங்க.
இறைச்சு வைக்க போயிடும் போல என்ன, அதான் உழுதிருக்கிறோம்.
ஓ, அப்படிதான் செய்ய போகணும். ம்.
ஆனா வயல்கள் இருக்கிறாங்களவங்க நேர பணக்கூடல் அந்த நேரம் எவ்வளோ வயல் தானே உள்ள வடிவா இருக்கும் பார்த்தா என்ன.
ம். இங்க பாரு. ஓ. ம்.
நான் எதை பாசி இன்னைக்கு கேட்டோன்னு ஓமண்டா அந்த மாடுகளை பாக்குறதுக்காக.
ம். ஆ, அதுதான் ஒரு மாட்டு காணிகள் இல்லையப்பா.
அதுதான் நல்ல கண்டு மாடு எல்லாம் இன்னைக்கு பார்க்க வடிவா இருக்கும் என்ன.
ம் ம் டியூசன் விடுற நேரம் படியெல்லாம் வேற போயினும்.
ம்
ம்
ஆனா இதால பாரத பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் பயம் போலாம் கிடக்கு. ஒரு சனத்தையும் காணையிலே ஒன்று ரெண்டு தான் நான் போகுது.
பயம். ஓ, எனக்கெல்லாம் puttalai பிள்ளையார் கோயிலுக்கு நான் படித்த பள்ளிக்கூடம் தான். ஆனால் வர கொஞ்சம் பயமா இருக்கும். பள்ளிக்கூடம் இல்லாத நாள்ல வெறிச்சோடி போயிருக்குல்ல அந்த ரோட்டெல்லாம் அப்படியே.
ம் என்ன சனங்கள் எங்கேயும் போட்டுக்கோளோ இல்லாட்டில் என்ன பிரச்சனை?
அது தெரியும். இங்க குடியிருப்புகள் அண்டு குறைவு தான். இங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் உத்தியோகக்காரர் தான்.
சரி வேறு என்ன, இதுதான் அந்த மாடு மேய்கிற இடம். நான் அங்கே அந்த மாடெல்லாம் எத்தனை நாள் வந்து இஞ்சி எல்லாம் பிடிச்சு கொண்டு போகணும்.
ம் இங்க பாருங்க.
வயல் வெட்டி முடிய வருவினா மேய்ச்சல்.
ம் நாங்கள் இதைத்தான் காட்டுவோம்னு வந்ததானா ஏமாற்றம் தானே.
ம்
மாடுகளை கூட காணல.
சனங்கள் காவல் நிற்கணும். கல்லர் ஒரு பக்கம்
ஓ, மாடுகளை விட்டா காவல் நிற்கணும் என்ன.
மாட்டு வளமே அழிஞ்சிட்டு எனக்கு பெரிய கவலையா கிடக்குன்னா
ம். நாங்கள் எல்லாம் எங்கிட்ட மாடு வித்ததுக்கு காரணம் என்ன? கள்ளரு தானே என்ன.
பின்ன
வச்சு வீட்டுக்கு கட்டி வளர்க்கல அது மாடு கடைசி வந்தாங்க கஷ்டம் என்ன இப்பத்திய காலம். ஆனா கட்டி வளர்க்கினோம் நாங்களா விட்டு விட்டு தானே வளர்த்தனாங்க.
கட்டி வளர்த்தால் பிரயோசனம் வராது.
ம்
மூடக்கணக்கா மேச எடுக்கணும், ஓலை வெட்டணும்.
ஓ, அதுதான்.
இந்த ஓலை வெட்டுறாக்களை பிடிக்கிறாங்க போடுற வாடு எத்தனை பிரச்சனை.
ம் ஓகே மக்களே, இந்த வீடியோவில் நீங்கள் இலங்கை யாழ்ப்பாணம் பருத்துறையில் இருக்கிற puttalai என்ற ஒரு கிராமத்தை சுற்றி பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே புற்றளையில் இருக்கிற முக்கியமான விடயங்களை உங்களுக்கு நாங்கள் சுற்றி காட்டியிருப்போம். இதோடு வந்து நாங்கள் இந்த வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம். நாளைக்கு இன்னும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.